திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி அடுத்த சின்னூர் பகுதியைச் சேர்ந்த சையத் மாபு மகன் அமீர். இவருக்கு சொந்தமான 2.5 ஏக்கர் அளவில் மாந்தோப்பு உள்ளது. இந்த மாந்தோப்பில் அமர்ந்து குடிமகன்கள் மது அருந்துவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அதேபோல் மது அருந்த வந்த மர்ம நபர்கள் சிகரெட் புகைத்து அதன் தீயை மாந்தோப்பில் வீசியுள்ளனர். வெயிலின் காரணமாக மாந்தோப்பில் காய்ந்த நிலையில் இருந்த புற்களில் தகதகவென தீப்பற்றி எரிய தொடங்கியது. இதன் காரணமாக மர்ம நபர்கள் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் அறிந்த தோப்பின் உரிமையாளர் அமீர் திருப்பத்தூர் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தீயணைப்புத் துறையினர் வருவதற்குள் அமீர் மற்றும் அவருடைய உறவினர்கள் ஒன்றிணைந்து செடிகளால் அடித்து தீயை அணைத்துள்ளனர். சிறிது சிறிதாக எரிந்து கொண்டிருந்த தீயை தீயணைப்புத் துறையினர் வந்து அணைத்தனர். மேலும் 2.5 ஏக்கர் அளவில் உள்ள மாமரங்கள் தீப்பட்டு கருகியுள்ளதாக உரிமையாளர் வேதனை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூரில் இருந்து ரிப்போர்ட்டர் வெங்கடேசன்.